சங்கீதம் பனிரெண்டாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் எட்டு முடிய செமினி எண்ணரம்பு கிண்ணாரத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவேதின் சங்கீதம் ரட்சியும் கர்த்தாவே பக்தி உள்ளவன் அற்று போகிறான் உண்மை உள்ளவர்கள் மனு புத்திரரில் குறைந்திருக்கிறார்கள் அவரவர் தங்கள் தோழரோடே போய் பேசுகிறார்கள் இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள் இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார் அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம் எங்கள் உதடுகள் எங்களுடையது யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்லுகிறார்கள் ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சின் நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீருகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தர முறுக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சொற்களாய் இருக்கிறது கர்த்தாவே நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றைக்கும் இந்த சந்ததிக்கு விளக்கி காத்து கொள்ளுவீர் மனு புத்திரரில் சண்டாளர் உயர்ந்திருக்கும் போது துன்மார்க்கர் எங்கும் சுற்றித் திரிவார்கள் ஆமேன்